அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அந்த ஏக இறைவனுடைய ஆலயத்தில் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் போற்றப்பட வேண்டிய வான்மறை குர்ஆன் என்கிற தலைப்பின் கீழ் நம்முடைய உயிரை விட மேன்மையாக நாம் மதிக்கக்கூடிய இறை மார்க்கமும் இறைவனினுடைய தூதுவரின் செய்திகளும் நமக்கு ஒரு வேதத்தை நோக்கி வழிகாட்டுகிறது. எந்த வேதத்தினால் மனித குலத்திற்கான நேர்வழி என்பது உறுதியாக்கப்பட்டிருக்கிறதோ, எது மனித குலத்திற்கான இறுதி ஏற்பாடாக இந்த உலகத்தில் அருளப்பட்டிருக்கிறதோ, அப்படிப்பட்ட அந்த திருமறை குர்ஆன் என்பது மனித சமுதாயத்தவர்களால் போற்றப்பட வேண்டியது என்பதை நாம் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறோம். அல்லாஹ் இந்த குர்ஆனுக்கு அறிமுகம் படுத்தும் போது சொல்லுகிறான், ஹுதல் லின்னாஸ் வ பையினாத்து மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இது நேர்வழியின் பக்கம் வழிகாட்டுகிறது, அந்த நேர்வழியை மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது, நன்மை தீமையை பிரித்து காட்டுகிறது என்று மொத்த ஒரு மனிதனுடைய பூத கண்ணாடியாக இந்த குர்ஆன் என்பது தெளிவுபடும். இந்த குர்ஆனை கொண்டு இது நன்மையா தீமையா என்பதை நீங்கள் ஆய்வு செய்து கொள்ளலாம். இந்த குர்ஆனை கொண்டு இது நேர்வழியாய் வழிகேடா என்பதை நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட இந்த குர்ஆன் மனித சமுதாயத்திற்காக வேண்டி அருளப்பட்ட மாபெரும் அருள் கொடைகளில் ஒரு மகத்தான அருள் என்றுதான் குர்ஆனில் அது குறித்து அல்லாஹ் பேசுவதை நாம் பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பு மிக்கவர்கள் யார் என்பதற்கு சில நபர்களை பட்டியலிடுகிறார்கள். இவர்களெல்லாம் சிறப்பு மிக்கவர்கள். அதில் ஒரு சாரார் யார் என்றால், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, உங்களில் யார் குர்ஆனை தானும் கற்று அதை பிறருக்கு கற்றுத் தருகிறாரோ, கற்றுக் கொடுக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் இருப்பீர்களேயானால், குர்ஆனை கற்றுத் தருவீர்களேயானால் நீங்கள் மனித குலத்திலேயே சிறந்தவர்கள் என்று அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை பார்க்க முடிகிறது. அதே போன்று மற்றொரு இடத்தில் சொல்கிறார்கள், குர்ஆனை ஒரு புத்தகமாக நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் குர்ஆனை ஒரு நண்பன் என்று அறிமுகப்படுத்துகிறார்கள். இது உங்களுக்கான நண்பன், ஒரு ரகசிய தோழன். நீங்க விரும்பிய நேரத்தில் இந்த நண்பனை அழைக்கலாம், மற்ற நண்பனை நீங்க அழைக்க முடியாது. இந்த நண்பனை விரும்பிய நேரத்தில் விரும்பிய இடத்திற்கு நீங்கள் எடுத்துச் செல்லலாம், அழைத்து செல்லலாம். நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் இவனுடைய வழிகாட்டுதலை, இந்த நண்பனின் வழிகாட்டுதலை பெற்றுக் கொள்ளலாம். நீங்க எப்ப கேட்டாலும் அது நேர்பட ஒரு வார்த்தையைத்தான், வழிகாட்டுதலைத்தான் இது உங்களுக்கு செய்யும் என்பதனால் நபி அவர்கள் சொன்னார்கள், இக்ரவுல் குர்ஆன், மக்களை நீங்கள் குர்ஆனை ஓதி வாருங்கள். ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபியன் லி அஸ்ஹாபி, அதை ஓதிய தன் தோழனுக்கு அது மறுமை நாளில் பரிந்துரை செய்யும் என்றார்கள். அஸ்ஹாப் என்றால் தோழன், தோழியருக்கு சொல்லப்படுகிற வார்த்தை. நபி அவர்கள் சொல்கிறார்கள், குர்ஆனை ஓதியவருக்கு பரிந்துரை செய்யும் சொல்லல, குர்ஆனை ஓதிய அந்த தோழனுக்காக வேண்டி அந்த குர்ஆன் பரிந்துரை செய்யும் என்று சொல்லுவதிலிருந்து உலகத்திலேயே ஒரு மனிதனுக்கு மிக நேர்மையான ஒரு நண்பன் இருப்பானே ஆனால் அது குர்ஆனை விட்டால் வேறு கிடையாது. இன்று ஒரு வாதம் பேசி நாளைக்கு அந்த வாதத்தை மறுக்கிற இடத்துல குர்ஆன் இருக்காது. நீங்கள் பழகுகிற எந்த ஒரு நண்பர்களாக இருந்தாலும் அவர்கள் அப்படி இருப்பார்கள். அப்ப குர்ஆன் உங்களுக்கு ஒரு மந்திர சொற்களாக, அரபு வார்த்தைகளாக நீங்கள் கடந்து விடாமல், இது எனக்கான வழிகாட்டி. எப்படி இன்றைக்கு ஒரு பகுதிக்கு சென்று விட்டால் அதுல கூகுள் மேப் மூலமாக எனக்கான பாதையை நான் தெரிந்து கொள்வேனோ, நான் செல்ல வேண்டிய இடத்தை நான் உறுதிப்படுத்திக் கொள்வேனோ, அல்லது யாரோடு ஒரு தொடர்பு கொண்டு மொபைல் போன் மூலமாக கால் செய்து நான் எங்க வர வேண்டும் என்பதை நான் கேட்டறிந்து கொள்வேனோ, அதை விட மிக தெளிவாக இது உலக பாதையை காட்டாது மறுமைக்கான பாதையை காட்டக்கூடியது என்பதைத்தான் அல்லாஹ் இத்தனை பல வசனங்கள் நபிகளார் பல பொன்மொழிகள் மூலமாக சொல்லித்தரக்கூடியதை பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆனை எப்படி ஒரு வார்த்தையை சொல்லி அழைக்கிறார்கள் என்றால், இதை தலீல் என்கிறார்கள். அரபியில் தலீல் என்றால் ஒரு ஆதாரம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த குர்ஆன் என்பது ஒரு தலீல். ஒன்று, நீங்கள் நேர்வழி நடப்பதற்கான ஆதாரமாக அது இருக்கும். அல்லது நீங்கள் நேர்வழி நடக்கவில்லை என்றால் நீங்கள் வழிகேட்டுக்கு சென்றீர்கள் என்பதற்கான அந்த எதிர்மறையான ஆதாரமாகவும் அது மறுமையில் நிற்கும். மறுமையில சொர்க்கத்துக்கு பரிந்துரை மட்டும் குர்ஆன் செய்யும் என்று சொல்லல, நரகத்துக்குமே அந்த குர்ஆன் பரிந்துரை செய்யும்.
இறைவா, இவன் குர்ஆன் படி நடக்கவில்லை, குர்ஆனை எடுத்து இவன் படித்ததோ அதை புரிந்து கொண்டதோ அதை மக்கள் மத்தியில் போதித்ததோ தானும் கடைபிடித்ததோ இல்லை என்று குர்ஆன் ஒரு மனிதனுக்கு சொர்க்கத்துக்கு வழிகாட்டுவதை போன்று நரகத்துக்கு வழிகாட்டும். குர்ஆன் ஒரு மனிதனை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்வதை போன்று நரகத்திற்கு அழைத்துச் செல்லும். அப்ப இதை ஒரு புத்தகமாக நாம் பார்க்கிறோம். ஆனால் இது என் வாழ்க்கைக்கான ஒரு வழிகாட்டி என்கிற அடிப்படையில் இந்த குர்ஆனை யாரும் உரசி பார்ப்பது இல்லை என்பதனால் பல மக்கள் இந்த குர்ஆனின் மூலமாக பெறப்பட வேண்டிய பொக்கிஷங்களை, வாழ்க்கை வழிகாட்டி திட்டங்களை, நெறிமுறைகளை கற்றுக்கொள்ளாதவர்களாகவும் அதை கைவிட்டவர்களாகவும் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இப்ப இஸ்லாமிய மார்க்கம் இந்த குர்ஆனை எவ்வாறு வழிமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்கு நமக்கு சொல்லித் தருகிறது என்றால், என் வாழ்க்கையில் ஏற்படுகிற எந்த ஒரு நல்லதும் கெட்டதுமாக இருந்தாலும் சரி, குர்ஆன் எனக்கு அதற்கு என்ன வழிகாட்டுகிறது என்பதை தேடுபவராக ஒரு மனிதர் இருப்பாரே ஆனால் அவர் கண்டிப்பாக நேரிய பாதையில் பயணிக்கக்கூடிய மனிதராக இருப்பார் என்று மார்க்கம் சொல்லக்கூடியதை பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்படுமேயானால், நபி அவர்கள்ட்ட ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து வினவப்படுமேயானால் குர்ஆன் ஆயத்துகளை கொண்டு ரசூலுல்லாஹ் அதற்கு பதிலளிப்பார்கள். ஒருவேளை அது குறித்து அல்லாஹ் பேசவில்லை என்றால் ரசூலுல்லாஹ் மௌனம் காத்துருவாங்க. அல்லாஹ் அது குறித்து சொல்லட்டும், சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு நான் வழிகாட்டுகிறேன் என்று. அப்ப நபிகள் பெருமகனாரை, அந்த சமுதாயத்தை நபிகள் பெருமகனார் வழிகாட்டினார்கள் என்றால் நபிகள் பெருமகனாருக்கு வழிகாட்டியது குர்ஆன் தான். குர்ஆன் இல்லையேல் ரசூலுல்லாவுக்கு நேர்வழி இல்லை. இந்த வார்த்தையை நாம சொல்லவில்லை. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாவினுடைய வஃபாத் அடைந்த மறுநாள் செவ்வாய்க்கிழமை அன்று மக்களையெல்லாம் மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலில் அழைத்து மக்களுக்கான அடுத்த ஆட்சியாளர் யார் என்ற ஒரு தேர்வு செய்ய வேண்டிய ஒரு நிகழ்வு ஏற்படுகிறது. பிறகு எல்லா மக்களுமே ஏகோபித்த முறையில் அபூபக்கர் ரதியல்லான் அவர்களிடத்தில் பையத்து செய்கிறார்கள். உமர் ரதியல்லான் அவர்கள் உடனே மெம்பரின் மீது ஏறி நின்று கொண்டு சொல்கிறார்கள், மக்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் நம்மோடு வாழ்வதை விட அல்லாஹ் தன்னோடு இருப்பதை தேர்வு செய்து கொண்டான். அதனால ரசூலாக்கு என்ன பண்ணிட்டான், மௌத்த கொடுத்துட்டான். ரசூலுல்லாஹ் இல்லை என்றாலும் நமக்கிட்ட என்ன இருக்கு, குர்ஆன் இருக்கிறது. அந்த நபிகளாருக்கு நேர்வழி காட்டியது குர்ஆன் அப்படிங்கிறார் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள். அந்த நபிகளாருக்கு நேர்வழி காட்டியது இந்த குர்ஆன் தான். இந்த குர்ஆன் இல்லைன்னா ரசூலாக்கு என்ன இல்லை, ஹிதாயத்து கிடையாது. அல்லாஹ் சொல்லுகிறான், சஃபா ஹுஃப்ரத்தி மினன் நார், நரக விளிம்பில் நீங்க இருந்தீங்க, உங்களை நான் காப்பாத்தினேங்கிறான். நபி உட்பட நபித்தோழர்கள் உட்பட எல்லா மக்களும் நரக விளிம்பில் இருந்தவர்கள். அல்லாஹ் இந்த வேதத்தின் மூலமாக அந்த மக்களை காப்பாற்றி கரை சேர்த்தான். எனவே ரசூலுல்லாஹ் இல்லைன்னு வருத்தப்படாதீங்க, நம்ம கிட்ட என்ன இருக்கு, குர்ஆன் இருக்கிறது என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த மக்களுக்கான நேரிய பாதையை குறித்த ஒரு போதனை செய்யக்கூடியதை பார்க்க முடிகிறது. உண்மையில் இந்த வேதத்தை கைவிட்டவர்கள் மறுமை நாளில் சொர்க்கம் அவர்களை கைவிட்டுவிடும்.
இந்த வேதத்தை பற்றி பிடித்தவர்கள் விடாப்பிடியாக தன் கடவாய் பற்கள் மூலமாக கடித்து அதை பற்றியவர்கள், பிடித்தவர்கள் கண்டிப்பாக நாளை மறுமை நாளில் சொர்க்கம் அவர்களை கைவிடாது என்கிற அடிப்படையில் இந்த சொர்க்கத்திற்கான முழுமையான ஒற்றை வழிகாட்டி இந்த குர்ஆன் தான் என்று குர்ஆன் சொல்லுகிறது, நபிகளாரினுடைய போதனைகள் சொல்லுகிறது. அந்த போதனைகளை ஏற்றவாறு இதை நம்முடைய வாழ்வியல் நெறிமுறையாக ஏற்று கடைபிடிக்கக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.